அருண் ஹாய் ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வணக்கம். காலை வணக்கம் சிஸ்டர். என்ன நேற்று நைட்டு லைவு போடல, தூங்கிட்டீங்க சிஸ்டர்? ஆமாம் சிஸ்டர், தூங்கிட்டேன் தூங்கிட்டேன் சிஸ்டர். சாரி சிஸ்டர். என் சேனலில் என் வீடியோஸில் ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க சிஸ்டர். நீ வந்தீங்களா லைவு? தூங்கிட்டேன் சிஸ்டர். நல்ல முறையில் பேசினால் மட்டுமே லைவு. நீங்கள் பேசுறதுக்கான லைவ் இது கிடையாது. ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வணக்கம்.
பரவாயில்ல, நீங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க, அந்த வீடியோ தான் உங்களை பார்க்க ஆரம்பித்தேன். அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். கண்டிப்பாக என் ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போடுங்க. நிர்மலா தங்கப்பிள்ளை வாடா, ஹாய் லவ் you love யூடா தங்கமே. லைவ் வந்தமைக்கு சந்தோஷம்டா தங்கப்பிள்ளை. லைக் போட்டாச்சு, நன்றிடா தங்கமே. ஆ சாரி, நான் சாரின்றது இல்லை, இது நீங்கள் பேசுறதுக்கான லைவ் இது கிடையாது. நல்ல முறையில் பேசினால் மட்டுமே அக்கா தங்கச்சி அண்ணன் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க. நீங்கள் வேறு மாதிரி பேசுகிறா இருந்தால் தாராளமாக லைவை விட்டு வெளியில் போயிடலாம். ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சுடா தங்கப்பிள்ளை. மூணு இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பா என்ன பண்ணுறா? தம்பி நல்லா இருக்கா? நான் தங்கப்பிள்ளை. சுப்பிரமணிய அண்ணா இப்போ நல்லா இருக்காங்களாடா? நான் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சுப்பிரமணிய அண்ணா நல்லா இருக்காங்களா இப்போது? ஒரு குமார் அண்ணா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, பார்த்தேன் ஷார்ட்ஸில். நான் நாலு இட்லி இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகேடா தங்கப்பிள்ள, ஓகேடா ஓகேடா, கரெக்டாக சொன்னடா. ஆமாடா தங்கமே. அனைவரும் நலம் சிஸ்டர். சூப்பர் சூப்பர்டா தங்கப்பிள்ள. காலை வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? அண்ணா அசோக் அண்ணா வாங்க வாங்க வாங்க. லைக் போட்டு விட்டேன். அசோக் குமார் சேலம், ரொம்ப நன்றி அண்ணா, வாங்க. ஹாய் பிரபா குட்டி தங்கப்பிள்ள மகனே, வாடா வாடா தம்பி. என்ன பாப்பாவை வீடியோவில் கலக்கிறா பொண்ணா? சிஸ்டர் ஒரே வருத்தமான விஷயம், சுப்பிரமணிய அண்ணா இன்னைக்கு மூணு மணிக்கு என்ன சொல்லுடா நிர்மலா தங்கப்புள்ள, மூணு மணிக்கு தவறி விட்டாங்க. ஏன் என்னாச்சு? உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா என்ன நிர்மலா? உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா? ரெண்டாவது லைக், ரொம்ப நன்றி அசோக் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் பிரபா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர். எனது மகேஷ் அக்காவுக்கு நிர்மலா அக்காவுக்கும் மற்றும் நேரலையில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் பிரபாவின் இனிய காலை வணக்கம். வணக்கம் தங்கப்பிள்ளை. அசோக் அண்ணா, பிரபா, இன்னொருத்தர் யார், இவங்க தான் லைவ்ல உள்ளவங்க அனைத்துக்கும் வணக்கம் சொல்லி லைவ் வர்றவங்க அட்ரஸோடு. அது என்ன என் தங்கையின் குழந்தை அக்கா. சூப்பர் சூப்பர். மருமக அப்பனா உனக்கு தம்பி. சூப்பர் பிரபா அப்படிங்கிறா. Prabha super super super. இனிய காலை வணக்கம். லைக் போட்டுட்டேன், பாய். என்னாச்சு, வந்த உடனே லைக் போட்டாச்சு, கிளம்புறீங்களா? சரி சூப்பர், சந்தோஷம். வேலை இருக்கா? ரொம்ப நன்றி சிஸ்டர். நல்லா படிங்க அண்ணா. அதான் அண்ணியை தான் கேட்குறேன், அண்ணா இல்லை அண்ணி. ஹார்ட் அட்டாக்கா?
அண்ணி தான், அண்ணியை தான் நான் கேட்குறேன், அண்ணா இல்லை அண்ணியை தான் கேட்குறேன். அதை அதை தான் பாரேன், ஒரு கடவுள் ஒரு சோதிக்கிறான், அதை ரிப்பீட்டடாக சோதிக்கும் போது தான் மனசு மனுஷனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போயிடுறது. லைவ் நண்பர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கம் அப்படின்னு சொல்லி அசோக் அண்ணா டீ கொடுத்துட்டாரு. அன்பு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. கியூட்டு தங்கப்பிள்ள, டீ எடுத்துக்கிட்டேன், எல்லா டீயும் நானே எடுத்துக்கிறேன். ஹாய் அசோக் அண்ணா வணக்கம், அசோக் சஹோ வணக்கம் அப்படிங்கிறாங்க. பாவம் அந் அந்த அண்ணா ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்களா அண்ணா? மூணு பெண் பொம்பளை பிள்ளைங்க உங்களுக்கு அப்படி தானடா தங்கப்பிள்ள? என்ன யோசனை பிரபா குட்டி, என்னடா யோசனை தங்கப்பிள்ள? தங்க மகனே என்ன யோசனை தங்கப்பிள்ள? மூணு மூணு பொம்பளை பசங்க தானடா தங்கப்பிள்ள உங்களுக்கு? அக்காவுக்கும் அம்மாவுக்கும். உன் அன்புக்கு நன்றி போ. சூப்பர் தங்கப்பிள்ள. என்ன கமாண்டு சரவணன் வாங்க. ஹரீஸ். அனைத்து உறவுகளும் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. எனக்கு அனைத்தும் சிறந்த கூடுதலாக உள்ளதால் எனக்கு சிறிது கூடுதலாக உள்ளதால் பிறகு உங்களை சந்திக்கிறேன். உங்களை அனைவருக்கும் நன்றி கூறியது எஸ்கேப் ஆவது உங்கள் பிரபா. பாய்டா தங்கப்பிள்ள, லைவ் வந்தமைக்கு சந்தோஷம் தங்கமே. கால் வருது பாய். ஓகேடா தங்கப்பிள்ள, ஓகே ஓகே பாய்டா தங்கமே. நிர்மலா குட்டி தங்கப்பிள்ள பாய்டா தங்கப்பிள்ள. பிரபா தங்கப்பிள்ள பாய். பாய்டா தங்கப்பிள்ள. பனிச்சுமை என்று கூறினேன் அம்மா. ஓகேடா தங்கப்பிள்ள, நன்றி பிரபா குட்டி, நன்றி தங்கப்பிள்ள. இந்த கூகுள் என்னை இப்படி பழி வாங்குறது. அது ஒவ்வொரு நேரம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரதான் செய்யும் பிரபா, ஒவ்வொரு நேரம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரதான் செய்யும்.
சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன சாப்பாடு? இட்லி தங்கப்பில் இட்லி சாப்பிட்டேன். நிர்மலா அம்மா ஃபோன் வந்துருச்சுன்னு போயிட்டாங்க. தமிழ் செல்வி அம்மா கிட்ட பேசினீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன சாப்பாடு? தமிழ்ச்செல்வி அம்மாட்ட பேசுனீங்களா? நிர்மலா தங்க பிள்ளைகிட்ட பேசல தங்கமே. நானும் பேசணும்னு நினச்சேன். சுப்பிரமணிய அண்ணாவை பற்றி கேட்கலான்னு நினச்சேன். அது பார்த்தா அவரோட மனைவி வேற இறந்து போயிட்டாங்களாம் பாவம். என்ன வாழ்க்கை! அவன் ஆட்டி வைக்கிறான், நம்ம ஆடுறோம், அவ்வளோதான். பூமி வந்து ஒரு வாடகை வீடு, என்னைக்கிருந்தும் காலி பண்ணி விட்டு போக வேண்டும். அதுதான் கட்டளை.